அக்கடான்னு நாங்க ஓட போட்டா, துக்கடான்னு நீங்க எடை போட்டா, தடா உனக்கும் தடா. அடமெண்டா நீங்க நட போட்டா, தட போட நீங்க கவர்மெண்டா, தடா உனக்கும் தடா. மேடை ஏறிடும் பெண் தானே நாட்டின் சென்சேஷன், ஜாடை பேசிடும் கண் தானே யாருக்கும் டெம்டேஷன். ஓரங்கட்டு ஓரங்கட்டுவோம், ஓடையெல்லாம் ஓரங்கட்டுவோம். தமிழ் மொழி எப்படி மூரா வாழும், எப்படி வாழும்? இதை நாங்க சொல்ல வந்தீங்கன்னா இந்த திருச்சியில் வாழக்கூடிய ஒரு அருமையான மக்களுக்கு ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறீர்களே மூரா, சிரிப்பு என்ற அந்த மருந்தை கொடுத்து. எங்களுடைய காதல் பாடல்களை கேட்டு கேட்டுத்தான் முப்பது கோடி ஜனங்களும் தொண்ணூத்தி ஐந்து கோடியாக மாறியது எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று சொன்னீர்களே மூரா. உண்மையிலேயே நான் வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இந்த தொண்ணூத்தி ஐந்து கோடி மக்களிலே கடந்த அட்லாண்டிக் ஒலிம்பிக் பந்தயத்தை, அட்லாண்டா ஒலிம்பிக் பந்தயத்திலே எத்தனை பதக்கங்களை நம்முடைய இந்தியர்கள் வாங்கி வந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லி இருந்தால் உண்மையிலேயே நான் பெருமைப்பட்டிருப்பேன். ஏனென்று சொன்னால் ஒரு காலத்திலே நான் ஏற்கனவே இந்த ஊரிலே சொல்லியிருக்கிறேன், மூன்று டி என்று சொல்வார்கள், டி கியூப் என்று சொல்வார்கள், திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி என்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றவர்களே இந்த திருச்சிக்காரர்கள் என்ற மிக அருமையான ஒரு உணர்வை தோற்றுவித்த இந்த திருச்சி மாநகரத்தில் இருந்து கொண்டு சொல்கிறீர்கள் முப்பது கோடி தொண்ணூத்தி ஐந்து கோடியாக மாறியது எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று. வருத்தப்படுகிறேன் மூரா, வருத்தப்படுகிறேன்.